அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம பேராவூரணியில் பொங்கல் நிகழ்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கு. மெட்ராஸ்லேருந்து பல நடிகர்கள் நம்ம பேராவூரணிக்கு ஜல்லிக்கட்டு காளையை அடக்க வந்திருக்காங்க. மாட்டா என்னோட தரவை நல்லா பார்த்துக்கோ, உன்னைய பிடிக்கிற தம்பி எனக்கு இல்லை. ஏதோ ஓரமாக குந்திக்குன்னு இருந்தேன், உள்ள தள்ளி விட்டானுங்கப்பா. வணக்கம். இவங்க பேராவூரணி மண்ணில் மாடு பிடிக்கிறத மனுஷனுக்கு பெருமை. அம்மா, நீங்கள் சொன்னபடி இந்த காளைய இப்போ அடக்கி காட்டுறம்மா. டேய் ராமசாமி, இதுதான் மாடா? என்னங்கடா இது, பட்டனும் தொட்டனுமா இருக்கு?
அதேங்கப்பா, நான் எத்தனையோ ஊரில் போய் மாட்டை பிடிச்சிருக்கேன். ஆனால் பேராவூரணி மாட்டை பார்த்த உடனே கையும் ஓடல, காலும் ஓடல.
எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா? பேராவூரணி மண்ணில் கால் வச்சால அது புண்ணியமான மண்ணுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா பேராவூரணிக்குன்னு ஒரு பெருமை இருக்குது. நம்ம நீலாண்ட பிள்ளையார் ஐயா அங்கே தானே இருக்காங்க.